தமிழகத்தில் தொடர்ச்சியாக வெள்ள பாதிப்புகளிலிருந்து பொதுமக்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவைச் சேர்ந்த வீராங்கனை ஜீன முகமது கடலூர் மாவட்டத்தில் வெள்ள மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்த போது வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்து சிக்கிக் கொண்டிருந்த ஒரு குடும்பத்தை மீட்டார். அப்பொழுது அந்த குடும்பத்தில் இருந்த சிறுவன் பயத்துடன் இருந்ததை பார்த்து அவனிடம் பரிவோடு பேசி அன்புடன் அழைத்துச் சென்ற காட்சி அங்கிருந்தவர்களை நெகிழ வைத்தது.
அவங்க இருக்காங்க. அந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் ஆறு இருக்கிறதுனால தான் தண்ணி, சரியா? அந்த பக்கம் தண்ணி கிடையாது. ஆ எங்க இருக்காங்க? மேலையா? ஏ தம்பி, மேல பாட்டி மேல யாரும் இருக்காங்களா? தூக்கிட்டு வா.